எனது மவ்ளவி அவர்கள் அனைத்து மத தவங்களம் மனுமாார் பணக்கம். வேதிக்காவின்ந்தர் சேும் சகோரே அதிீமத்துமா எ லு வேரிக்காவின் அப்பே சகுதி சகோதிரியான் சிுதுனா சிற. மேடை அமர் விக்கோம்து கடத்துலாமச்சர் ராமலிங்கம் சந்தர்ே தோர் உள்ளட்ட அனைத்து வேட்பாளர்கள் முதன்மை வேட்பாளர்கள் அனைத்து பிரமர்களுக்கும் எனது வணக்கங்கள் சா பாத்விடன் ஆதர் அமலதாத்ததா சகோதரவு சகோதரியான் துவாதரியான் சிறுவதினாபி மகாசர் இந்நேரத்திலேயே கலந்து கொண்டிருக்கும் அஹ் அன்பார்ந்த தோழத் தோழிகள் அஹ் தாய்மார்கள் தந்தையர்கள் பிள்ளைகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம் விசேஷம் பாத்ஷாவுக்கும் இன விழாவை தமிழ்நாட்டில் வந்துவிடும் விசேடமாக இந்த கொட்டும் மலையிலும் எமது பேச்சை செல்மடிப்பதற்கு இங்கு வருகை தந்து தொடர்பாக முதற்கண் உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் අවස්ථා කීපයකට රැස්සිම් කීපයක සහපාත් වෙලා තිබෙනවා සමූපකාර සාලාාවේ. හිදකු මොද පඩ තඩබේගල දෙකනුචි මාගටතිලේ ඇන්ද මද කූතරුවු මඩබත්තිේ පළ කූර්තங்களින් කළඳ ඩිතින්දෙන. හද යාද එදා ඉතා කදා ප්‍රමාණයක් තමයියකද සවන්දෙන් ැවිල තිබෙන. ද දහස් කන්නක් මේ කිිලනොච அම්මල තාத்துලා සහදු සහදුරියන් அ සවந்தෙන් வில்ල්ලති බෙනවා ඒ පිබ හිමஸ்றி வந்தபினா. அந்த அந்த கூட்டவ மபத்திலே கவும் சிறயாளபிேத்ததான் மக்கள் கலந்து கொண்டார்கள். ஆனாலும் இன்று ஆயிரக்கணக்காான மக்கள் இந்த கிளினச்சயிலிருந்து என்து கூட்டதிக்கு வழகை தந்த தொடாக உமேலேஸ் மகிழ்ச்சடைகிேன். පෞගிய සப்තම්ර් මාසි සේක්මනිසා. விசால தேசபாலன ஹெரோ மக்சித் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி என்பது நாட்டிலே பெரிய கரு அரசியல் மாற்றம் ஒன்றில் இடம் பெற்றது பெரணி பௌர்வரின் பாலனேர போராட்டம் பெரணி பரம்பராவளின் பாலனேர ரட்ட மிராட்டை பொதுஜன தேசபாலன வியாபார கதட்ட பலைய மாது கரண்ட சமர்த்தி பழைய ஒரு சில ஒரு சில குடும்பங்கள் ஆட்சி செய்த இந்த நாடு பழைய பிரபுக்கள் ஆட்சி செய்த நாடு முதற்கட்சி

. අපි වැඩිපුட තාගரே සිங்கள. கூறுதி ாககள் கத்து සිங்கள மக்களை பற்ற. අප ේශපන ්‍රயாකා විශ ල ්‍රමණ දින ප දි ද . அ அசியர் நவடிக்கேகிற நாங்கள் சேபது. பද. අප මෙම ප්‍රදීශවල තුර. ර ස්සාල් දේශපාන ්‍ර ார் . ந்த காந்தயே நாங்கள் வடமாககாடத்திலே அவ்வளவா அசிய வடிக்கையில் நாங்கள் ீடுபடவில்லை. ඒ ඔබ කර ඔබ அ කරෙන් විශ්වාස බ. சமக்கலாம் என்றாலும் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வடமாகாணத்தில் மக்கள் பெரு பெருமளவான வெற்றியை பெற்று கொடுத்தார்கள் அந்த நேரத்தில் தேவி से दिග දකனை जाතාවගේ विශश्වාස திලාගතු නැගර जाතාවගේ विश्වාස दिලාගත්තු රட்ட ොலாசி ජගේ विश्්වාස से दिलाග ஆண்டுවා. முத தபயாகர் அரசாங்கம் அமைிருக்கின்றன இலங்கையில் நாளா குழங்களில் பாடும் படபகாணம் திலக்கு மலையகம் தெற்க மேற்க போறி அனைைத்து பல் பத்தருடைய ஆதனவே வேண்ட உும் அரசாங்கம் முதர் தபயாக அமைிருக்கின்ற. விசால विश्වාස තිෙනවා मैं भाई වෙන जा මීட்ட

വലിയൊരു വെറ്റി നമുക്ക് കിടക്കും കട്ടായമാണ് ആയാതെ കവദാവത് വെദിന്ദോണിനെ വീണ്ടും എന്തൊരു നേരത്തിലും നാങ്കൾ പ്രിയ വേണ്ടിയ തേവയില്ല കവദാവത് ദഹഗണ്ടോണിനെ നാങ്കൾ ഒരു പോലും സന്നേ പിടിക്ക തേവയില്ല അപ്പ കവദാവത് യുദ്ധ കരണ്ടോണിനെ ഒരു പോലും നാങ്കൾ യുദ്ധം ചെയ്യ വേണ്ടിയില്ല ഏക റട്ടത്തുള ഒരേ നാട്ടിനു സഹോദരത്വ സഹോദരത്വമാഹ ഏക അമ്മ താത്തക ദർവവകി ഒരേ തായി പിള്ളകളെ പോണ്ടേ കൊടുനകന്ന് ഇന്ന നാട്ടേ കട്ടിയെടുപ്പ് ഏക ഇദിരിടകനെ അന്ന് ഇന്ന നാട്ടേ മുന്നിട്ട് കൊണ്ടു പോക ഏക തുയമോ നാങ്കൾ

கூகுள் அந்த மேப்பை பார்த்து வன சுரக்ச டிபார்ட்மெண்ட்டில் வன பாதுகாப்பு திணைக்களம் அவர்களுக்கு உரித்தாக்கி கொண்ட எவ்வளோ பிரதேச இது இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் ஜனதாவக்கீட்டம் மக்களுடைய நிலங்கள் எவான் நெவத்தி பரிசாட்டி அபிலாபா இது காட்டிட்டு பண்ணோம் அவற்றை மீண்டும் உரிய ஆய்வின் பின்னால் நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம் எவர் என்பாரவா கீட்ட வாரத்தீனோம் ஆகவே இன்னும் சில பாதைகள் மூலம்

నివాస ఖదాదన వక్మకతి వీడుగలు కట్టికొనడక నిధి విశాల పరిసత్ వేతు ఇన్నభవ మిగ పెరుమల మక్కలంద బడమా శిరుదనాట అది అన్ని మక్కలుకు నివాస ఇదుకరగని మసందహ వీడుగలు కట్టికొనడక అప్పయాన్ తో సహాయదన కట్టిదు కర్నవ ఎమదర సంగం ఉదేబి చేయుమడక నరవడి కేడుం పౌగదమ డిసిక్ సంబంధి గ్రం కర్న కమిట్ టాపులవి అన్నైలే ఇంద మావట ఒరుంగనిపు కులుకు బంద నేరతిలే ఇవల్ అద సన్నిదిల తిబున వీడుగలు పుడ

நாங்கள் அந்த பாலங்களை நிதிகள் மீண்டும் இந்த பகுதிகளை நாங்கள் கட்டி எடுப்போம் ஆகவே நாங்கள் நம்புகின்றோம் அப்படின் ஜனசாவரம் உதவிடத்தில் பாராட்டமாய் அத்தியாபனியம் எம்எல் மக்களுக்கு தனது வாழ்வை கொஞ்சம் உயர்த்துவதற்குள்ள

அஹ் பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்காக ஹேம தழுவாட்டு ஜாதிக கபானூ தருவலியாண்டு அவ்வாறு பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் ஒரே ஒரு அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகும் அப்ப மாப்பிள்ள சிஷ் ஆதாரம் எடுத்து கதப்பிடம் நாங்கள் மகாப்பொழ அந்த கொடுப்பனவை அதிகரிச்சாதாரவை எடுத்து கலப்பிடும் அந்த கொடுப்பனவைகள் அதிகரிக்கப்பட்டு ാ.െ ാക നവ ാ. ക ക് ാാ്. 85000 ഗ്രേടെ ആശ്വാസമ 10000 രൂപ വരെ അനുവദിച്ചു പാലസ്തൈ ആശ്വാസമതാ തംസിക കൊടികര 15000 ഗ്രേടെ ആശ്വാസമ 17500 വരെ നൽകാൻ അനുവദിച്ചു ഇത് ആശ്വാസമബീതു ആണാ ആശ്വാസമ ഗ്രേടെ വേണ്ടത്ര ഫണ്ടയമക്കിന്നോ ഇടിക്കാതെ മക്കിൽ இருக்கிறார்கள் 90000 തരക്ക് ഇന്നോ 9 ലക്ഷം പേർ இருக்கிறார்கள் വണ്ണി പോമുള്ള സഹത്രടെ അണ 9 ലക്ഷം കുടുംബങ്ങൾക്ക് ജൂലിമാസidan ആശ്വാസമ ലഭ്യ ചെയ്യുന്നു ജൂണ ജൂൺ മാസത്തിൽ നിന്നുള്ള ആശ്വാസമകളപ്പെടെ കൂടി അപ്പോൾ വെടി ഇതിമനവ വെടി কৰാ

நாங்கள் கட்டியுப்பிய அரசாங்கம் பணத்தை ஒரு சதம் ஆண்டு மக்களுடைய நிதியை ஒரு சதம் வீணாக்க മുത தேசிய புதிய தலைமைத்துவத்துக்கு வழங்க வேண்டும் எடுப்பதில்லை ராஜசபா துறக்க வேண்டும் ஊழல் போஷன் அரசாங்கம் செய்வதில் வேண்டும் மத்திய அரசாங்கம் வேலை செய்கின்றது ராஜ சபா படக்கரங்களை அரசு பிரதேச சபையின் மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் எல்லாம் பாரத என்றால் பாரது அப்படி என்றால் யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் ராதகஜன் பாலவை தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்பணியோடு நாங்கள் அனைவருமே ஒன்று வேண்டும் நகரசபா இந்த பிரதேச சபைகளை அனைத்தும் ஜாதக பறவைகள பாதின பிறகு தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் வழங்குவோம்

ನನ್ <laughs>